எங்கே செல்கிறது இன்றைய தலைமுறை?
மாணவர்களாகிய நாம் சரியான பாதையில் பயணிக்கிறோமா?
நம் தலைமுறை நாளைய தூண்களா?
நம்பிக்கை நாயக்கர்களா?
ஒளிர வைக்கும் நட்சத்திரங்களா?
சந்தேகங்களின்றி எவரேனும் பதில் கூற முடியுமா?
நம் இன்றைய போக்குகள் நிச்சயம் நம்பிக்கையை தவிர்த்து நாளை குறித்து பயத்தை தான் தருகிறது.
டூ கே கிட்ஸா நமக்கு தலைவர்கள் என்றால் ஊரிட்டு பிடித்த சாப்பாடு, அட்வைஸ் என்றும் பிடித்தது,
நடிகர்கள் பிடித்த சொல், நூடுல்ஸ் பிடிக்காதது, சர்ப்ரைஸ் அதிகம் பார்ப்பது,
வாட்ஸ்அப் இன்ஸ்டா அன்றாடம் பகிர்வது, பிடித்த ஒரே
ஸ்டேட்டஸ் ரீல்ஸ் மிகவும் பிடித்த ஒரே பொருள் செல்போன் செல்போன் செல்போன். பள்ளிக்கு செல்லக்கூடாது, ஹார்ட் ஒர்க் இருக்க கூடாது, மதிப்பு மரியாதை என்னவென்று தெரியாது,
ஆன்லைனில் ஸ்கூல் வேண்டும், ஹாப்பி மட்டும் கிடைக்க வேண்டும், தனக்கு தெரியாதது எவருக்கும் தெரியாது, அவசியமற்ற பிடிவாதம், பணம் காசுதான் வேண்டும்,
அனைத்திற்குமே அவசரம், பாசம் பந்தம் வேண்டாம், உலகம் என்றால் சினிமா கிரிக்கெட்,
உறவுகள் என்றால் வாட்ஸ்அப் இன்ஸ்டா நண்பர்கள்.
வரலாறு கலை பண்பாடு ஆகியவற்றில் எந்த ஒரு அடிப்படை புரிதலும் இல்லை.
சினிமா பாடல் வரிகளை கூட சொந்த ரசனையோடு சொல்ல தெரிவதில்லை.
நமக்கு மூத்தோர்கள் எல்லாம் மூளை இல்லாதவர்கள்.
ஆசிரியர்கள் என்றாலே அறுவை போடுபவர்கள்.
ஒரு வரி கூட தடுமாற்றமின்றி படிக்க முடிவதில்லை.
தமிழோ ஆங்கிலமோ ஒரு வரி கூட தவறில்லாமல் எழுத தெரிவதில்லை.
எண்ணத்தை கோர்வையாக விவரிக்க தெரியாது.
எல்லா இடங்களிலும் எப்படி இருப்பினும் செல்ஃபி எடுப்பதற்கு மட்டும் மனம் மறவாது.
கேட்ட வார்த்தை கெட்ட வார்த்தையினும் சீருடை அணிந்திருப்பினும் எப்போதும் நிலையற்ற மனநிலை, ஏதோ ஒரு பொழுதுபோக்கு நடவடிக்கை.
சிந்திக்காமல் பேசுவது, சீர்கேடில் ஈடுபடுவது, அரைகுறையான ஆடை, அடுத்தவரை நேருக்கு நேர் பார்த்து பேச முடியாது.
எவருக்கேனும் உதவி என்றால் ஓடி உதவ தெரியாது. சிகையில் ஆர்வமாகி சிறை வரை கொண்டு செல்லும்.
இன்றைய விபரீதங்களை இன்னும் உணரவில்லை இச்சமூகம்.
பெற்றோர்களால் கட்டுப்படுத்த முடிவதில்லை.
பள்ளி ஆசிரியர்களால் கண்டிக்க முடிவதில்லை.
பெற்றோர்களின் செல்லமும் செல்லும் தான் இன்றைய நிலைக்கு காரணம்.
பெற்றோர்களின் அறியாமை ஆசிரியர்களுக்கு போடப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் அந்த பிள்ளைகளின் அடாவடியை வளர்க்கிறது.
வீட்டில் ஒரு முகம், சமூகத்தில் ஒரு முகம்,
வகுப்பறையில் ஒரு முகம், இப்படி பலமுகம் கொண்டு தன்முகம் மறுக்கின்ற மனநிலை.
கண்மூடி திரியும் தலைமுறையை எளிதில் அடைத்துக் கொள்கிறது காதல் என்ற சிலந்தி வலை.
கடந்த சில ஆண்டுகளாக இதுதான் இங்குள்ள சூழ்நிலை.
அன்றைய ஆண்டுகளுக்கும் இன்றைய நாட்களுக்கும் ஆகும் பெரும் வித்தியாசம் உண்டு.
மேற்சொன்ன யாவும் இருபாலருக்கும் பொருந்தும். இக்கருத்துக்கள் பொதுவான மனநிலை அனைவருக்கும் பொருந்தாது. இருப்பினும் இன்றைய பெற்றோர்களின் மனம் இக்கருத்துக்களை ஏற்காது.
இவையெல்லாம் காலகாலமாக குற்றச்சாட்டுகள் இல்லை. சமீப காலமாக பல தரப்பட்ட பெற்றோர்களையும் மாணவர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
பத்தாண்டுகளுக்கு முன்பெல்லாம் இவ்வாறு இருந்ததில்லை.
காதுகளே இல்லாதவரிடம்தான் இன்றைக்கு பழைய சொற்கள் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம்.
சுய சிந்தனையற்ற ரசனையற்ற ஒரு தலைமுறையினை இதுவரை கண்டதில்லை இக்கலியுகம்.
பயமாக இருக்கிறது. இன்றைய தலைமுறையின் போக்கு சமூக அக்கறையுள்ள எல் எஸ் எஸ் ஆசிரியர்களின் ஆதங்கம் இது. நாமும் சற்று சிந்திப்போம், நல்வழி அறிந்து பயணிப்போம். பெற்றோர்களே, தங்களுக்குள் ஏற்படும் முதலில் முழு மாற்றம் தங்களால் பிள்ளைகளுக்கு கிடைத்திடும் நல் ஏற்றம். நன்றி.